வணக்கம் நண்பா, welcome back to வர்ணங்கள் ஆயிரம். மீண்டும் ஒரு வர்ணங்கள் ஆயிரம் நிகழ்ச்சியில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ நம்ம இப்போது கிட்டத்தட்ட வருஷம் முடிகிறதுக்கான இடத்துக்கு வந்துட்டோம். ஒரு 2 மாதம் அப்படி இல்லைன்னா ஒரு மாதம் தான் இப்போ உங்களுக்கு கையிலேயே இருக்குதா இருக்கும். ஸோ அந்த ஒரு 2 மாதத்துலையும் 1.5 மாதத்துலையும் என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியாக இருக்கும்போது, அதுக்கு நடுவில் நானுமே கூட உள்ளே வந்து இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்க, இதை பண்ணுங்க, அதை பண்ணுங்கன்னு சொல்கிறது உங்களுக்கு சம்டைம் காண்டாக இருக்கலாம், சம்டைம் ஓகே நமக்கு இல்லாத ஒரு தெளிவை அண்ணன் ஒரு அளவுக்கு கொடுக்குறாரு அப்படிங்கிறதுனால நம்ம மாற்றிக்கிறது நமக்கு நல்லது தானே அப்படின்னு கூட நீங்கள் யோசிக்கிறீங்களா இருக்கலாம். அப்படி யோசிச்சிங்களா இருந்தால் ரொம்ப சந்தோஷம். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு பெரிய விஷயத்தை சேஞ்ச் பண்ணிக்க போகிறீங்க. அந்த ஒரு பெரிய விஷயம் எனக்கு தெரிஞ்சு அடுத்த வருஷம் உங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ நீங்களுமே கூட அந்த ஒரு மாற்றத்தை உணருங்க அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப ஞாபகப்படுத்திக்கிறேன். சரி, ஓகேங்க. இன்னைக்கு நிகழ்ச்சிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நிகழ்ச்சியில் நம்ம என்னெல்லாம் பேச போகிறோம் அப்படிங்கிறது ஒரு குட்டியான ஹிண்ட்டு கொடுத்துட்டு போயிடுறேன். சரி, ஓகே. இன்றைக்கி ஃபேஷனில் இருக்க போகிறது நம்ம அன்னைக்கு முன்னாடியே சொல்லியிருந்தது தான். மந்த்லி ஒரு வாட்டி, அதாவது மாதத்துக்கு ஒரு வாட்டி ஆச்சு நம்ம பேச போகிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா, அது ஃபேஷன் should avoid. அதாவது நம்ம இந்த ஃபேஷனை பண்ணாமல் இருக்கிறதே நல்லது தான் அப்படிங்கிற மாதிரியான ஃபேஷன் பற்றி பேசுவோம் இல்லையா, அது என்னது அப்படிங்கிறத பேச போகிறோம். ஸோ அப்படியே நம்ம செல்ஃப் கேர் பக்கம் வந்தோம்னா இன்றைக்கி பேச போகிறது ஒரு டெய்லி ஹெல்தி ரூட்டீனுங்க. ஸோ டெய்லி நீங்கள் இந்தந்த விஷயம்லாம் பண்ணிங்கனாலே கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். எனக்கு ஒரு 2 நாளாக மழையில் நனைஞ்சிக்கிட்டு ஹெல்த்தியாக ரூட்டீனை வந்து கொண்டு போக முடியல, ஓகேவா? ஸோ அதனால் எஸ், லூஸ் மோஷன் க்ரியேட் ஆயிடுச்சு. அதனால் ரொம்ப ஒல்லி ஆகிட்டேன், உங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். நான் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், என்னோட தப்பு தான். ஸோ எப்போ நீங்கள் உங்களோட தப்பை ஏற்றுக்கிறீங்களோ அப்போ தான் அந்த ஒரு தப்பை மாற்றிக்குவீங்க. அதனால் எந்த ஒரு தப்பு உங்கள் கையால் நடந்தாலும் ஏற்றுக்கங்க ஃபஸ்ட்டு, ஓகேவா? யாராச்சும் சொல்லுவாங்க ஏற்றுக்கிறதுலாம் பெரிய விஷயம் கிடையாது, மாற்றிக்கணும் அப்படின்னு. ஏற்றுக்கிட்டா தான் மாற்றிக்க முடியும், ஓகேவா? சரி, ஓகேங்க. அப்புறமா இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஆட்டிடியூடில் உங்களோட சுற்றுச்சூழலை புரிந்து கொண்டு அந்த ஒரு சுற்றுச்சூழலை மாற்றுறோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் பேச போகிறோம். ஸோ நீங்கள் ஃபர்ஸ்ட்டு உங்களை சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் அடுத்து அந்த ஒரு சுற்றி நடக்கிறத மாற்ற முடியும் அப்படிங்கிறதுனால அதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் தொடர்ந்து நிகழ்ச்சியில். அதுக்கப்புறமா நம்ம என்ன பேச போகிறோம்னா எடுத்துக்காட்டு பகுதி. எடுத்துக்காட்டு பகுதியில் இன்னைக்கு இருக்கிறது டொவினோ தாமஸ் அவர்கள். ஸோ அவரோட ஒரு ஸ்பெஷலான விஷயம் அவர் சொல்லியிருந்தார். நான் இதுக்கு முன்னாடியே அவரோட இந்த ஒரு விஷயத்துக்காக ஒரு சின்ன ரிசர்ச் போயிருந்தேன். அந்த ஒரு ரிசர்ச்சில் வந்து ஒரு பெரிய விஷயம் நான் கற்றுக்கிட்டேன். அதையும் நம்ம தொடர்ந்து பேச போகிறோம். ஸோ வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். ஸோ ஓகேங்க, இன்றைய நிகழ்ச்சியை நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அப்படி கொண்டு போக போகிறோம். ஏன்னா இதுக்கு வரைக்குமே நம்ம செல்ஃப் கேர் அப்படின்னு வந்துட்டால் ஒன்று ஃபிட்னஸ் பற்றி பேசுவோம், அப்படி இல்லைன்னா செல்ஃப் கேரில் ஏதோ ஒரு பகுதி உங்களுக்கான மாற்றம், அப்படி இல்லைன்னா தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயமா நாங்கள் ஒரு புரிந்துணர்வுக்கு வருவோம் இல்லையா? ஸோ அதை தாண்டி இன்றைக்கி ஒரு வீக்லி ரூட்டீன் மாதிரி ஒரு நாளைக்கு இந்த விஷயங்கள்லாம் பண்ணால் நல்லாயிருக்கும். வீக்லி ரூட்டீன் கிடையாது, a day routine. Okay, so day routine மாதிரி இந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கிட்டாலே நீங்கள் ஹெல்தி தான் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம இன்னைக்கு நிகழ்ச்சியில் பேச போகிறோம். நீங்களுமே கூட தெரிஞ்சுக்க போகிறீங்க.
ஸோ அது மூலியமாக எனக்கு தெரிஞ்சு இருக்கிறத விட உங்களோட பாடி இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ ஆரம்பிச்சிடலாமா? வாங்க போகலாம் செல்ஃப் கேருக்குள்ளே. ஓகேங்க, இன்னைக்கு சுய அக்கறை பகுதியில் இருக்கிறது டெய்லி ரூட்டீன். ஓகே, ஸோ அதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது தூக்கம். தூங்கணும், தூங்கியே ஆகணும். 7 to 8 hour அப்படின்னு சொல்லுவாங்க, கிடையாது. 6 to 7 hour அப்படின்னு சொல்லுவாங்க, அப்படின்னு கிடையாது. 8 to 9 hour தூங்கியே தான் ஆகணும். அதுக்கு கம்மியாக நீங்கள் தூங்குறீங்கன்னா பவர் நேப் ஆச்சு அப்பப்போ எடுத்துக்கங்க. ஏன்னா உங்களோட பாடி வந்து ஜஸ்ட்டு தண்ணினாலேயோ, அப்படி இல்லைன்னா நீங்கள் வெளியே பார்க்குற அந்த தசைனாலேயோ, அப்படி இல்லைன்னா ஸ்கின் தோள்கள்னாலேயோ மட்டும் உருவாக்கப்படலை. உங்களோட பாடிக்குள்ளே ஒரு பெரிய சிஸ்டமே இருக்குங்க. இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் பைக்கோ காரோ அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு வெஹிக்கல் யூஸ் பண்ணுற ஒரு நபராக இருந்தால் உங்களுக்கு இந்த ஒரு விஷயம் புரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நீங்கள் ஒரு நாளைக்கு டெய்லி ஆச்சு பெட்ரோல் போடணும், மந்த்லி ஒன்ஸ் ஆச்சு ஒயில் மாற்றணும். இதெல்லாம் எதுக்கு பண்ணுறீங்க? ஒயில் மாற்றுறது எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்ஜினில் இருக்கிற அந்த ஒரு சிஸ்டம் எல்லாமே இன்னும் கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக ஒர்க் பண்ணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால. இதே மாதிரி தான் பெட்ரோல் போடுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இந்த ஒரு எக்ஸாசிஷம் இருந்தால் தான், அந்த ஒரு எக்ஸாஸ்டிங் இருந்தால் தான் உங்களோட ஒர்க் வந்து கரெக்டாக நடக்கும், உங்களோட வண்டி கரெக்டாக ஓடும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் ஆகணும். ஃபூவல் அப்படின்னு சொல்கிறதே உங்களோட வண்டி இன்னும் சூப்பராக ஓட்டுறதுக்கு தேவையான ஒரு சின்ன அதிர்வு, அந்த ஒரு அதிர்வை கொடுக்கறதுக்கு இந்த ஒரு ஃபூவல் கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி தான் உங்களோட பாடிக்குள்ளேயும் ஒரு இன்ஜின் இருக்குது, ஒரு கார்பரேட்டர் இருக்குது, ஒரு ஏர் ஃபில்டர் இருக்குது, இது எல்லாமே இருக்குது. கொஞ்சம் டிஃபரெண்ட்டாக இருக்குது. அதுலேயுமே கூட அது எல்லாத்துக்குமே உயிர் இருக்குது. அது ஒன்று இறந்து போயிடும், அப்படி இல்லைன்னா மக்கி போயிடும், அப்படியும் இல்லைன்னா குப்பையாக போயிடும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். அதுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம் நீங்கள் சாப்பிட்றது அப்படிலாம் எதிர்கொள்கிற மூச்சு காற்று வாங்குறது எல்லாமே உங்களோட பாடிக்குள்ளே போயிட்டு கரெக்டாக சேரணும். அதை நீங்கள் ஆடும்போது, ஓடும்போது, தாவும்போது, வேலை பார்க்கும்போது ஓடாது. ஏன்னா உங்களோட நரம்பு எல்லாமே, நர்வ்ஸ் எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஒர்க் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அது எல்லாத்துக்கும் ரெஸ்ட் கொடுக்கணும். அதுவுமே கூட ஒரு சுயநினைவற்ற ஒரு ரெஸ்ட்டாக இருக்கணும். அதுக்குன்னு குடிக்கணுமா அந்த மாதிரி சுயநினைவு கிடையாது. நல்ல ஒரு தூக்கமே உங்களுக்கு கரெக்டான ரெஸ்ட்டாக தான் இருக்கும். ஸோ தூங்குங்க, மஸ்ட்டாக கரெக்டாக தேவையான அளவு டெய்லி தூங்குங்க. அதுதான் ஃபர்ஸ்ட் டே ரூட்டீன். அது நைட்டு. அப்புறமா இருக்கிறது தண்ணீர். எஸ், ஸ்டே ஹைட்ரேட்டட் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ உடம்புல இருக்கிற அந்த ஒரு உயிர் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ உடம்புக்குள்ளே இருக்கிற அந்த ஒவ்வொரு பாகங்களும், நம்மளோட இதயமாக இருக்கலாம், நம்மளோட கிட்னியாக இருக்கலாம், நம்மளோட வயிறு பகுதியாக இருக்கலாம், நம்மளோட ஜீரண பகுதியாக இருக்கலாம். இது எல்லாமே அந்த ஒரு பெட்ரோல்னாலேயோ ஆயில்னாலேயோ கொண்டு போயிட முடியாது. ஏன்னா அது ஒரு வண்டிக்கு தேவையானது. அந்த ஒரு வெஹிக்கல்குள்ளே இருக்கிறது எல்லாமே இரும்பு, அப்படி இல்லைன்னா அலுமினியம், அப்படியும் இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் இருக்கிற தகுடு. ஓகேவா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களுக்கு ஆயில் அப்படிங்கிற ஒரு விஷயம் தேவைப்படுது. ஏன்னா அதுக்கு அந்த அளவுக்கு ஒரு சக்தி தேவை, அந்த ஒரு பவர் தேவை. அந்த ஒரு பவர் இருந்தால் தான் அந்த ஒரு இன்ஜினுக்கு தேவையான அதிர்வு அது கொடுக்கும். பட் உங்களோட பாடி ரொம்பவுமே நல்ல ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அந்த அளவுக்கு அதிர்வு தேவையில்லை.
ஆக்சுவலாக நீங்கள் எல்லாருமே சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் குடிக்கிற பழக்கம் இருக்குன்னா நல்லா யோசிச்சு பாருங்கள். நிறைய பேர் சொல்கிற ஒன்று தான், இந்த ஒரு யூடியூப்லலாம் ஹேக் இருக்கும். இந்த ஒரு சாஃப்ட் ட்ரிங்கை வச்சு இந்த ஒரு துரு பிடிச்ச இரும்பை வந்து நம்ம திரும்ப சில்வராக மாற்றலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ அந்த ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ்குள்ளே அந்த அளவுக்கு பவர் இருக்குன்னா உங்களோட பாடி தண்ணி ஏற்றுக்கிறதுக்கே சம்டைம் கொஞ்சம் டைம் எடுக்குது. குழந்தையா இருக்கும்போது உங்களோட தாய்ப்பால் மட்டும்தான் உங்களோட உடம்பு ஏற்றுக்கும். அதுக்கப்புறமா தண்ணியை ஏற்றுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய லூஸ் மோஷன் ஆகும், உடம்புல நிறைய நோய் வரும். இதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா தான் தண்ணியே ஏற்றுக்கும். அப்படி இருக்கும்போது தான் நீங்கள் இந்த ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயமும் குடிக்கிறீங்க. ஸோ சாஃப்ட் ட்ரிங்க் அப்படிங்கிற ஒரு விஷயம் துருப்பிடிச்ச இரும்பையே இரும்பாக மாற்றுதுன்னா அந்த அளவுக்கு சக்தியாக இருக்கிற ஒரு விஷயம் உங்களோட உடம்புக்குள்ளே ஏறும்போது என்ன நடக்கும்? அஃப்கோர்ஸ் உங்களோட உடம்பு பாதிக்கப்படும், காயப்படும் அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஆக்சுவலாக அந்த ஒரு ஆயில் எடுத்து நம்ம குடிக்கிற மாதிரியான விஷயம் தான் இந்த ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் அப்படிங்கிறதும். ஸோ அதனால் உங்களோட பாடிக்கு தேவையான அளவு தண்ணி, ஆஸ் யூஷுவல் நான் சொல்கிறது தான், உங்களோட பாடி வெயிட், உங்களோட பாரத்துக்கு தேவையான அளவு ஒரு 5% குடிச்சிங்கனாலே அது டெய்லி ரூட்டீன் தான். ஸோ தண்ணி மஸ்ட்டு. அப்புறமா கார்போஹைட்ரேட்ஸ். ஸோ கார்போஹைட்ரேட்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து உங்களோட பாடிக்கு எதுக்காக தேவை அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, உங்களோட தசைகளாக இருக்கலாம், அதுக்குள்ளே இருக்கிற அந்த இந்த இடங்களாக இருக்கலாம், அது எல்லாமே வந்து கொஞ்சம் எம்டியாக இருக்கும். தண்ணி குடிச்சிருந்தாலுமே கூட அந்த ஒரு தண்ணி கழிவுகளாக வெளியேறதுனால உங்களோட பாடிக்குள்ளே சில இடங்கள் எம்டியாக இருக்கும். அந்த ஒரு எம்டியான ஸ்பேஸில் போயிட்டு ஏதோ ஒரு விதத்தில் ஜெர்ம்ஸ், அதாவது பூச்சிகளோ அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு விதத்தில் நோய்கள் போயிட்டு பரவலாம். அந்த ஒரு எம்டியான ஸ்பேஸை காற்று மூலியமாக ஃபில் பண்ணணும். அந்த ஒரு காற்று மூலியமாக ஃபில் பண்ணுறதுக்கு கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக இருக்கிற சாப்பாடு சாப்பிடலாம். கார்போஹைட்ரேட்ஸ் எதுல தான் அதிகமாக இருக்குது ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஈவன் வாழைப்பழத்தில் கூட கார்போஹைட்ரேட்ஸ் அதிகமாக தான் இருக்குது. வாழைப்பழமாக இருக்கலாம், அப்படியும் இல்லைன்னா நீங்கள் சாப்பிட்ற பப்பாளியாக இருக்கலாம். இந்த மாதிரி சில பல ஃப்ரூட்ஸ், ஏன் நீங்கள் டெய்லி சாப்பிட்ற சோறுங்க, ரைஸு, ஸோ அரிசியில் கூட அதிகமாக கார்ப்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரியான கார்ப்ஸ் மூலியமாக உங்களோட வயிறு ரொம்பப்படும். ஃபர்ஸ்ட் விஷயம், உங்களோட வயிறு ரொம்பப்படும். என்ன சொல்கிறீங்க? ஆக்சுவலாக உங்களுக்கு பசி வராதுங்க, உங்களோட வயிறு ஃபர்ஸ்ட்டு ரொம்ப. அதுக்காக தான் சோறு அதிகமாக சாப்பிட்றோம். நம்ம சோறு அதிகமாக சாப்பிடும்போது நமக்கு டெய்லி ரூட்டீனுக்கு தேவையான அளவு கார்ப்ஸ் கிடச்சிருந்தது. அதனால தான் நம்ம சோறு அதிகமாக இது வரைக்குமே சாப்பிட்றோம். இலங்கையில் அதிகமாக மக்கள் சாப்பிட்ற ஒரு சாப்பாடுனா சோறு தான். ஓகேவா? இந்த பீஸா, பர்கரு அது எல்லாத்தையும் தாண்டி சோறில் அதிகமளவான கார்ப்ஸ் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற அந்த ஒரு கேலரி வந்து கம்மியாக இருக்குது. அதனால் உங்களோட வயிறும் ரொம்பவும், அதுக்கப்புறமா அந்த ஒரு சோறு டைஜஸ்ட் ஆகும்போது, ஜீரணம் ஆகும்போது உங்களோட அந்த ஒரு கார்ப்ஸ் பகுதியை சமமாக உங்களோட உடம்புக்கு பிரித்து கொடுக்கும். அதனால் உங்களோட உடம்புக்குள்ளே வர்ற ஜெர்ம்ஸ் தங்குறதுக்கு பெருசாக இடம் இருக்காது. அப்புறமா இருக்கிறது புரோட்டீன். ஸோ புரோட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஆக்சுவலாக கார்ப்ஸையும் தாண்டி உங்களோட வயிறை ரொப்பி வச்சுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ அதையும் தாண்டி உங்களோட தசைகளுக்கு தேவையான அளவில் நியூட்ரிஷன்ஸை பரவி கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஸோ புரோட்டீன் அப்படிங்கிற ஒரு விஷயம் நீங்கள் ஜிம்முக்கு போகிறீங்களா இருந்தாலும் சரி, சும்மா இருந்தாலும் சரி, புரோட்டீன் அதிகமாக சாப்பிட்றது ஒரு நல்ல விஷயம் தான். பட் ஜிம்முக்கு போகிறது மூலியமாக என்ன ஆகுது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, புரோட்டீன் ஜஸ்ட் எந்த டைஜஸ்ட் ஆகாமல் அப்படியே சும்மா ஜீரணம் ஆயிராமல் உங்களோட தசைகளுக்கு தேவையான அளவு அப்படியே போயிட்டு சேருது. ஓகேவா? புரோட்டீன் மூலியமாக உங்களுக்கு அதிகமான எனர்ஜி கிடைக்கும். புரோட்டீன் மூலியமாக உங்களுக்கு தேவையான அளவில் டியூனப்பும் கிடைக்கும். புரோட்டீன் மூலியமாக உங்களோட வயிறும் ரொம்ப. ஆனால் புரோட்டீன் இருக்கிற சாப்பாடு எல்லாமே கொஞ்சம் விலை அதிகமாக தான் இருக்குது. பட் புரோட்டீன் மூலியமாக நிறைய விஷயங்கள் உங்களோட பாடியில் கரெக்டாக சமமான அளவில் தேவையான அளவு பரவுது அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ புரோட்டீன் ஒரு நாளைக்கு உங்களோட பாடி பர்சன்ட்ல இருந்து இதெல்லாம் தேவையே இல்லை, ஆல்மோஸ்ட் முடிஞ்சால் ஒரு நாளைக்கு ஒரு 100 கிராம்ஸ் ஆஃப் புரோட்டீன் சாப்பிடுங்க. ப்ரோ 100 கிராம்ஸ் ஆஃப் புரோட்டீன்னா எனக்கு புரியலையே அப்படின்னு கேட்குறீங்களா இருக்கும். ஆக்சுவலாக 100 கிராம்ஸ் ஆஃப் சிக்கனில், 1 கிலோ சிக்கனில் கிடையாது, 100 கிராம் சிக்கனில் 21 கிராம் புரோட்டீன் இருக்குது. ஸோ இதே மாதிரி உங்களுக்கு நிறையா கூகுள்லையோ அப்படி இல்லைன்னா வெப்சைட்ஸ்லையோ பார்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை தேடி பாருங்கள். ஒரு முட்டையில் 6 கிராம் புரோட்டீன் இருக்குது. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு தொடர்ந்து பார்க்கக்கூடியதாக இருக்கும். அப்படி இல்லைன்னா நம்ம நிகழ்ச்சியை பாருங்கள். அடுத்த வாரம் புரோட்டீன் இருக்கிற ஃபுட்ஸ் பற்றி பேசுவோமா? சரி, ஓகே. ஸோ அந்த மாதிரி புரோட்டீனை சமமான அளவில் வச்சுக்கோங்க. அடுத்து இருக்கிறது கேலரிஸ். ஆக்சுவலாக கேலரிஸ் அப்படின்னு வந்துட்டா உங்களோட உடம்புக்கு தேவையா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக தேவை. ஏன்னா வந்து கேலரி அப்படின்னு சொல்கிறது வந்து உங்களோட உடம்போட எனர்ஜி. ஓகேவா? உங்களுக்கு கார்ப்ஸ் கம்மியாக சாப்பிட்டாலும் சரி, புரோட்டீன் கம்மியாக சாப்பிட்டாலும் சரி, ஃபைபர் கம்மியாக சாப்பிட்டாலும் சரி, அந்த ஒரு இடத்துல லைட்டாக தலை சுற்றுது இல்லையா, லைட்டாக உடம்புக்கு முடியல இல்லையா, லைட்டாக அப்படியே அப்படியே போகிறீங்க இல்லையா, இதுக்கெல்லாம் காரணம் உங்களோட உடம்புல எனர்ஜி இல்லை. ஸோ தேவையான அளவு எனர்ஜியை சமமான அளவில் கொடுக்குறதுல கேலரிஸ் ஒரு முக்கிய பங்கே இருக்குது. ஆனால் அதை அளவான அளவில் சாப்பிடும்போது தான். ஏன்னா கேலரிஸ் தேவையான அளவு உங்களோட உடம்புக்கு கொடுத்துரும், தேவையில்லாததை ஃபேட்டாக மாற்றிடும். ஃபேட்டாக மாற்றுச்சுன்னா உங்களோட உடம்புல எஸ் கொழுப்பாக அந்த ஒரு ஃபேட் தங்கி நிற்கும். அதனால தான் நீங்கள் அன்ஹெல்தி ஆகுறீங்க. ஸோ தேவையான அளவு மட்டும் கேலரிஸ் எடுத்துக்கங்க. ஒரு நாளைக்கு எவ்வளோ ப்ரோ கேலரிஸ் வேணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா உங்களோட பாடி வச்சு வச்சு ஒரு பெரிய கல்குலேஷனே பண்ணணும். அதுக்கு ஃபஸ்ட்டு உங்களோட ஜிம் கோச்சை போயிட்டு கவுன்சில் பண்ணுங்க. சரி, ஓகேங்க. இணைய நிகழ்ச்சியில் சுயாக்கரையில் ஒரு பெரிய டாபிக் பேசிட்டு வந்துட்டோம். அப்படியே நம்ம போவோமா ஃபேஷன் பகுதிக்கு? ஓகே, ஸோ இன்னைக்கு ஃபேஷன் பகுதியில் நம்ம பேச போகிறது அப்படின்னு சொன்னது ஃபேஷன் that should avoid அப்படிங்கிற ஒரு விஷயம். ஸோ நானும் ஒரு ஃபேஷன் அவாய்ட் பண்ணலான் இருக்கேன். இந்த ஒரு பேபி ஹேர் எதுக்காக நான் அவாய்ட் பண்ணல அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சின்ன வயசில் இஷ்டத்துக்கு அரைப்பலடை அழிப்பேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இஷ்டத்துக்கு பாக்ஸ் வெட்டிட்டோம். ஓகேவா? சின்ன வயசில் பாக்ஸ் அடித்தா ரொம்ப சூப்பராக இருக்கும், பார்க்க வந்து ஒரு மாசான ஹேர் ஸ்டைல் மாதிரி இருக்கும். அட சும்மா இரேண்டா, ஒரு மாசான ஹேர் ஸ்டைல் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நாங்கள் பண்ண ஒரு விஷயந்தான் அடிக்கடி பாக்ஸ் அடிச்சுக்கிறது. பட்டு ஒரு காலம் போக போக தான் தெரிஞ்சிச்சு, அதனால தான் சொட்டையே உண்டாகுதுன்னு. எஸ், நெத்தி ரொம்ப பெருசாக போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் வந்து நம்ம அதை அப்படியே அவாய்ட் பண்ணிட்டோம். முடி வளர்ந்துச்சுனாலும் சரி, கட்டானாலும் சரி, தேவையான அளவு இந்த ஒரு பேபி ஹேரையும் நான் மெயின்டைன் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையில் மாட்டிக்கிட்டேன். சரி, ஓகேங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இன்றைக்கி நம்ம ஃபேஷனில் பார்க்க போகிறது ஃபேஷன் that should avoid அப்படிங்கிறது தானே. அதில் ஃபர்ஸ்ட்டாக இருக்கிறது ஐப்ரோ கட்டிங். நிறைய பேர் இப்போ பண்ணுறது கம்மி ஆயிடுச்சு, நல்ல விஷயம். ஆக்சுவலாக நீங்கள் வந்து படங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஃபேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயமே படங்கள் மூலியமாகவும் அட்வர்டைஸ் மூலியமாகவும் பார்த்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறது தான். இன்ஃப்ளூயன்ஸ்னால் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நம்ம எடுத்துக்காட்டு அப்படிங்கிற ஒரு விஷயம் கொண்டு வரோம் இல்லையா, அந்த ஒரு எடுத்துக்காட்டை தெரியாமல் அப்படியே தெரிஞ்சுக்கிறது, மேலாப்பில் தெரிஞ்சுக்கிட்டு அதை அப்படியே யூஸ் பண்ணிக்கிறது. இப்போது படத்தில் ஒருத்தர் தம் அடிக்கிறாரு, சிகரெட் பிடிக்கிறாரு, சரியா? அந்த ஒரு சிகரெட் பிடிக்கிறது அந்த ஒரு கதாபாத்திரம். அதுக்காக நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச நடிகர் வந்து தம் அடிக்கிறாரு அப்படிங்கிறதுக்காக நீங்களும் தம் அடிச்சிங்கன்னா அது தப்பு. சரியான முறையில் தான் நம்ம சரியான எடுத்துக்காட்டாக எடுத்துக்கணும். எதுக்காக அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம இப்போ வரைக்குமே நிறைய ஹீரோஸ் கொண்டு வந்திருக்கோம், ஓகேவா? உதாரணத்துக்கு நம்ம ரஜினியை பற்றி பேசியிருந்தோம் இல்லையா? ஸோ அந்த ஒரு விஷயத்துலையுமே கூட ரஜினி அவர்கள் நிறைய குடிப்பார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இதுக்கு முன்னாடி எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அதை எதுக்காக கைவிட்டார் அப்படிங்கிறத தான் நம்ம எடுத்துக்காட்டு பகுதியில் பேசணும். ஏன்னா அதுதான் ஆக்சுவலான எடுத்துக்காட்டு. அதை விட்டுட்டு கூலி படத்தில் அவர் எண்டிங்கில் பீடி அடித்தார் ப்ரோ, மாசாக இருந்துச்சுன்னு அதை எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுதான் தப்பு, ஓகேவா? ஸோ அது ஒரு புரிந்துணர்வு, ஓகேவா? சரி, ஓகேங்க. அந்த மாதிரி தான் இந்த ஒரு ஐப்ரோ கட்டிங் அப்படின்னு வரும்போது நிறைய பேர் படங்கள்லையோ பாப் சிங்கர்ஸையோ முன்ன இருந்த ரேப் சிங்கர்ஸையோ அப்படி இல்லைன்னா ஆங்கிலத்தில் நிறைய ரேப் சாங்ஸ்லாம் ரிலீஸ் பண்ணவங்களையோ பார்த்து ஐப்ரோ கட்டிங் அப்படிங்கிறது மாசாக இருக்குது ப்ரோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு போடுறீங்களா இருக்கும். இல்லை, ஒரு ஆண்மகனுக்கு அழகே ஐப்ரோ ஃபுல்லாக இருக்கிறது தான். அதை வந்து முடிஞ்ச ஒரு ஷேப்பாக வச்சுக்கிட்டா கூட ஓகே தான். ஏன்னா நிறைய பெண்கள் அந்த ஒரு ஷேப் வச்சுக்கிறாங்க, ஆண்களுமே கூட இப்போ வச்சுருக்கிறாங்க. ஷேப்பாக வச்சுக்கிறது வரைக்கும் ஓகே தான். அதை விட்டுட்டு ஐப்ரோவை கட் பண்ணி வைக்கிறது ஒரு மோசமான ஃபேஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதே மாதிரி அது உங்களோட கண்ணை கூட பாதிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அதை கட் பண்ணும்போது ஏதோ ஸ்டண்ட்டெல்லாம் பண்ணி ரத்தம்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு, நான் பார்த்தேன். அப்புறமா இருக்கிறது hair cut drawing. So yes, இந்த ஒரு ஹேர் இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபர்ஸ்ட்டு ஃபுல்லாக ட்ரிம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ராயிங்ஸ் பண்ணிக்கிறது. ஸோ இது மூலியமாக என்ன நடக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒன்றுமே நடக்கலை, ஓகேவா? ஆக்சுவலாக இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரியே தான் பாப் சிங்கர்ஸ் அப்படி இல்லைன்னா ரேப் சாங்ஸ் பாடுறவங்க வந்து அவங்களோட பேண்டையோ அவங்களோட பிராண்டிங்கையோ இன்னும் கொஞ்சம் பெட்டராக காட்டுறதுக்காக புதுசாக பண்ணுவோம், எதையாச்சும் புதுசாக பண்ணுவோம், அது நெகட்டிவாக இருந்தாலும் சரி பாசிட்டிவாக இருந்தாலும் சரி புதுசாக பண்ணோம் அப்படிங்கிறதுனால புதுசாக ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறதுனால இந்த ஒரு விஷயத்த பண்ணாங்க. பட் அவங்களோட ஃபேன்ஸோ அப்படி இல்லைன்னா ஜென்ரல் ஆடியன்ஸோ அதை பார்த்துட்டு அதை அப்படியே பின்பற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அது ரொம்ப தப்புங்க. ஏன்னா வந்து அந்த ஒரு ட்ரிம்மிங்கே வந்து ஓரளவுக்கு இப்போ இப்போ கண்டுபிடிக்கப்பட்டது தான். கரெக்டான ஒரு லோ ஃபேட், கரெக்டான ஒரு ஹை ஃபேட், கரெக்டான ஒரு சைட் பார்ட் வெட்டுறது ரொம்பவுமே அழகாக இருக்கும். அதுக்கு மேலே எதுக்கு டிராயிங் பண்ணுறீங்க? அதாங்க பிரச்சனையே. ஸோ ஆக்சுவலாக இந்த ஃப்ளாஷோட சிம்பிள் இருக்கு இல்லையா, அந்த ஒரு இடி மின்னல் சிம்பிள், அதை வரைவாங்க. அப்படி இல்லைன்னா ஓனான வரைகிறாங்க, தேவாங்க வரைகிறாங்க. இதெல்லாம் தேவையே இல்லை. ஓகே, ஸோ இப்போ இருக்கிற பசங்க மோஸ்ட்லி பண்ணுறது வந்து அந்த ஒரு ஃப்ளாஷோட சிம்பிள், அந்த ஒரு கிரேடியன்ட் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ கிரேடியன்ட்ஸ் வரைகிறது தான் அதிகமாக இருக்குது. ஸோ அதை கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிக்கிறது ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ ஹேர் கட் பண்ணுறீங்கன்னா அழகாக முடி வெட்டுங்க, அப்படி இல்லைன்னா அழகாக முடி வளர்த்துக்கங்க. அதை விட்டுட்டு பெயிண்டிங்லாம் பண்ணாதீங்க. அப்புறமா இருக்கிறது ஸ்கினி லேயர்ஸ். ஆக்சுவலாக ஸ்கினி லேயர்ஸ் அப்படின்னா ஒட்டுற மாதிரி லேயர்ஸ் உடுத்துறதா ப்ரோ? ஸ்கினி லேயர்ஸ் ரெண்டு வகைப்படும், ஓகேவா? ஒன்று, உங்களோட ஷர்ட் வந்து ரொம்ப ஒட்டி இருக்கிறது, எஸ் அஃப்கோர்ஸ். அதுக்கப்புறமா இருக்கிறது வந்து நீங்கள் ஒரு அண்டர்வேரோட, அண்டர்வேர்னா புரியலையே, அண்டர்வேர்னு சொல்கிறது வந்து கீழே போடுறது மட்டும் கிடையாது, மேலே போடுறதும் அண்டர்வேர்ஸ் தான், ஓகேவா? ஸோ ஒரு ஸ்லீவ்லெஸ் அண்டர்வேர் டிஷர்ட் இருக்கு இல்லையா, அந்த மாதிரியான ஒரு டிஷர்ட்டோட நீங்கள் லேயர்ஸ் பண்ணுறது ஆக்சுவலாக அதுதான் ஸ்கினி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அண்டர்வேர் டிஷர்ட்டோட லேயர்ஸ் பண்ணுறது என்ன ப்ரோ பிரச்சனை அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் அந்த மாதிரி ஸ்கினி ஒன்னோட ஆக்சுவலான பேட்டர்னை நீங்கள் ஃபஸ்ட்டு தேடி பார்க்கணும். அதோட ஆக்சுவலான பேட்டர்ன் வந்து உங்களோட ஸ்லீவ் இருக்கும் இங்கே, ஓகேவா? உங்களோட ட்ராப் பகுதியில் தான் ஸ்லீவ் இருக்கும். ஸோ உங்களோட ஷர்ட் லைட்டாக நவுந்தாலும் உங்களோட ஷோல்டர்ஸ் தெரியும். உங்களோட துணிமணி வந்து ஆக்சுவலாக உங்களை கரெக்டாக கவர் தான் பண்ணணும். அது அங்கே இங்கே இங்கே அங்கேன்னு மட்டும் திறந்துருக்கக்கூடாது, ஓகேவா? தேவையான அளவு தான் திறந்துருக்கணுமே தவிர ஃபுல்லாக திறந்துருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதையும் தாண்டி when it's come to a skinny, உங்களோட நெக்கு வந்து இந்த ஒரு ஃபோல்டட் பகுதியில் முடிஞ்சிருக்காது. அப்படியும் இல்லைன்னா தேவையான அளவு மட்டும் ஓப்பன் ஆகி இருக்காது. ஆக்சுவலாக ரொம்ப டவுனாக ஓப்பன் ஆகியிருக்கும். ஏன்னா உங்களோட நெஞ்சு பகுதி மூலியமாக சளி, அதாவது எஸ் மியூக்கஸ், அப்படியும் இல்லைன்னா வியர்வை கூட வெளியாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த ஒரு வியர்வை வெளியாகும் போது உங்களோட ஷர்ட்டில் ஒரு பட்டன் ஓப்பனாக இருக்கும்போது அந்த ஒரு வியர்வை தேவையான அளவில் ஓப்பனாக வெளியே போகி அதே மாதிரி என்வைரன்மெண்ட்குள்ளே அந்த ஒரு சூடுமே கூட கலந்து அது எல்லாமே ஓகே ஆயிரும். அதுக்காக தான் ஸ்கினியில் இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் வச்சுருக்கிறாங்க, அது ஸ்கினிக்காக, ஓகேவா? ஸோ அதை விட்டுட்டு அதை லேயர்ஸாக உடுத்துனீங்கன்னா அது ரொம்பவுமே ஆக்வர்டாக இருக்கும். எஸ், எனக்கு தெரியும் தமிழ் படங்களில் தளபதி விஜய் அவர்கள் கொண்டு வந்த ஸ்டைல் தான் இந்த ஒரு ஸ்டைல் அப்படிங்கிறத நான் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். அதுக்கு முன்னாடியே லேயர்ஸ் படையப்பாலெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. பட் நம்மளோட தளபதி அவர்கள் வந்து ஸ்கினிக்கு மேலே லேயர் பண்ணுறதை கொண்டு வந்தார். ஸோ அவர் வெளியே இருக்கிற ஃபோட்டோஸ் எடுத்து பாருங்களேன். எப்பயாச்சும் அவர் இந்த மாதிரி உடுத்தி பார்த்துருக்கீங்க? தளபதி எடுத்துக்காட்டாக எடுத்துக்கிறவங்க அவரோட பேக் ஸ்டேஜ் எடுத்துக்காட்டாக எடுத்துக்கோங்க. ஏன்னா பேக் ஸ்டேஜில் செம்மையாக உடுத்துவார் மனுஷன், செம்மையான ஒரு ஃபேஷன் ஸ்டைல் இருக்குது அவர்கிட்ட. ஆனால் அப்படியே நீங்கள் ஃபிலிம் பக்கம் வந்தீங்கன்னா அவர் ஒரு கமர்ஷியல் ஹீரோ, அதனால் அவர் அப்படி தான் உடுத்துவார், ஓகேவா? ஸோ அதையே நீங்கள் அப்படி எடுத்துக்காதீங்க, அந்த ஒரு எடுத்துக்காட்டு தப்பு. ஓகே, ஸோ அடுத்ததாக இருக்கிறது ஸ்கினியான லேயர்ஸ். லேயர்ஸ் அப்படிங்கிறதே கொஞ்சம் பரபரன்னு இருக்கணும், சரியா? காத்தோட்டமாக இருக்கணும். அதை விட்டுட்டு ரொம்ப ஒட்டுன மாதிரி ஷர்ட்டோட லேயர்ஸ் பண்ணாதீங்க, அதுவுமே கூட கொஞ்சம் ஆக்வர்டாக தெரியும், பார்க்க அவ்வளோ நல்லா இருக்காது, ஓகேவா? அப்புறமா கையை மடிக்கிறது. ஓகே, ஸோ லாங் ஸ்லீவ் அப்படின்னு வந்துருச்சுன்னா ஓரளவுக்கு நம்ம கையை மடிக்கிறோம். ஓகே, இதுதான் ஓரளவுக்கு ஃபோல்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து ஹாஃப் ஃபோல்ட் பண்ணுவாங்க. இதுதான் அவங்களோட ஃபோராம் பகுதி. ஓகே, உங்களோட ஃபோராம் பகுதியில் இந்த பகுதி வரைக்கும் ஃபோல்ட் பண்ணுறவங்களும் இருக்கீங்க. அதுக்கப்புறமா எஸ் எல்போ பகுதி வரைக்கும் ஃபோல்ட் பண்ணுறவங்களும் இருக்கீங்க. அதுக்கப்புறமா இங்கே வரைக்கும் ஃபோல்ட் பண்ணுறவங்களும் இருக்கீங்க. இப்போது நானே இப்படி வச்சுருந்தேன்னா நல்லாவா இருக்கு?
இல்லை. ஓகேவா? ஃபோல்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து ஓரளவுக்கு தான் நல்லாயிருக்கும். ஓகே, ஸோ ஃபோல்டிங் உங்களோட எல்போ அளவுக்கு தான் இருக்கணும். ஓகே, உங்களோட இந்த ஒரு எல்போ பகுதி அளவுக்கு தான் உங்களோட ஃபோல்டிங் இருக்கணும். அப்போ தான் அது ப்ரொஃபஷனலாக கேஷுவலாக பார்க்க நல்லாவும் இருக்கும். அதையும் தாண்டி நீங்கள் மேலேயே இழுத்தீங்கன்னா அது ஓரளவுக்கு வீராப்பாக இருக்குமே தவிர அது ஆக்சுவலான ஃபேஷனான்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா கிடையாது. ஓகே, ஸோ அதை நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஃபேஷன் அவாய்ட்ஸ் நிறைய விஷயங்கள் இருக்குது. வர்ற மாதங்கள்லையும் நம்ம அப்பப்போ பேசுவோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு வாங்க போகலாம் ஆட்டிடியூட் பக்கம். ஸோ இன்னைக்கு ஆட்டிடியூடில் இருக்கிறது understand the environment to change it, சுற்றுச்சூழலை புரிந்து கொள்ள அதை மாற்றுவதற்காக அப்படிங்கிற ஒரு விஷயம். டைட்டில் கட்சிச்சு. ஸோ எஸ், ஸோ உங்களோட சுற்றுச்சூழலை பொறுத்து தான் அது வந்து மாற்றுறதுக்குமே கூட முடியும். ஆனால் அந்த ஒரு சுற்றுச்சூழலுக்குள்ளே நீங்கள் போகும்போது அந்த ஒரு சுற்றுச்சூழலுக்குள்ளே மாட்டிக்காதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் என்னோட ஒரு அட்வைஸ்னே வச்சுக்கோங்களேன். அதான் உண்மை. ஓகேவா? ஸோ நீங்கள் வந்து ஒரு சாதாரணமாக வேலைக்காரன் படம் எடுத்துக்குவோமா? நம்ம எடுத்துக்காட்டாக எனக்கு ஒரு படத்தை எடுத்துக்குவோம் இந்த ஒரு ஆட்டிடியூட்டுக்காக. ஓகே, வேலைக்காரன் படத்தில் வந்து ஆக்சுவலாக எல்லாருமே அந்த ஒரு காசி குப்பத்தில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க. சரியா? அந்த ஒரு காசி குப்பத்திலேருந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது தான் ஆக்சுவலான ரீசன் நம்மளோட வேலைக்காரன் படத்தில் இருக்கிற அறிவு படம், அறிவு அப்படிங்கிற கேரக்டருக்கு, நம்மளோட எஸ்கேவோட கேரக்டருக்கு. சரியா? ஸோ அவர் வந்து இந்த ஒரு குப்பத்தோட பேரை மாற்றணும், காசி குப்பம், காசி குப்பம், காசி குப்பம், கூலிக்காரன் குப்பம் அப்படின்னு இருக்குது. ஸோ அந்த ஒரு பேரை மாற்றணுன்றதுக்காக பெரிய விஷயம் போராடுறாரு. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் பண்ண ஒரு விஷயம் தான் இந்த ஒரு காசி அப்படிங்கிற ஒரு நபர் தான் இந்த ஒரு குப்பத்தை இப்படி வச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாரு, அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாரு. அதுக்கப்புறமா தான் அதை மாற்றுறதுக்கு தேவையான ஒரு வழியை கண்டுபிடிக்கிறாரு, ரேடியோ சேனலை கண்டுபிடிக்கிறாரு. அதுலேயுமே கூட ஃபர்ஸ்ட் சும்மா அப்படியே காசியை பற்றி தீட்டி போட்டுடலாம் அப்படிங்கிறதெல்லாம் பண்ணலை. ஃபர்ஸ்ட்டு ரேடியோ சேனலை அப்படியே பரவ வைக்கிறாரு. அதுக்கப்புறமா எல்லாருக்கும் அந்த ஒரு ரேடியோ சேனல் புரிஞ்சதுக்கு அப்புறமா தான் இவர் அந்த ஒரு காசியை ஒழிக்கிறதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுறாரு. பட் அதை பண்ணும்போது தான் தெரியுது இவர் ஆல்ரெடி மார்க்கெட்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயம்ல செம்மையாக மாட்டிருக்கிறாரு அப்படிங்கிறது. ஸோ அந்த ஒரு மார்க்கெட்டிங்லேயுமே கூட என்ன நடக்குது அப்படிங்கிறத கம்ப்ளீட்டாக தெரிஞ்சுக்கிறாரு, புரிஞ்சுக்கிறாரு. ஓகேவா? இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு அறிஞ்சிக்கிட்டு அதையும் மாற்றுறதுக்கு தேவையான விஷயங்களை பண்ணுறாரு. ஸோ ஃபர்ஸ்ட்டு நீங்கள் எந்த ஒரு இடத்துலையும் சரி, படத்துலையும் சரி, அந்த ஒரு இடத்துலையும் சரி, நீங்கள் ஒரு விஷயம் பண்ணுறீங்கன்னா சுற்றி என்ன நடக்குது அப்படிங்கிறத நல்லா லிசன் பண்ணுங்கள், காது கொடுத்து கேளுங்க, புரிஞ்சிக்கங்க. அது எல்லாத்தையும் பண்ணிட்டு அதை மாற்றுங்க. ஓகே, மாற்றுறதுக்கு தேவையான சின்ன சின்ன வழியாக மாற்றுறதுக்கு ஆரம்பிங்க. ஸோ இந்த ஒரு விஷயத்தையும் ஞாபகப்படுத்திட்டு வாங்க போகலாம் எடுத்துக்காட்டு பகுதிக்குள்ளே. எடுத்துக்காட்டில் இன்னைக்கு இருக்கிறது டொவினோ தாமஸ் அவர்கள். இவர் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். ஸோ இவர் 3 விஷயம் சொல்கிறாருங்க. அந்த 3 விஷயம் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஃப்ளெக்சிபிலிட்டி, எபிலிட்டி, அப்புறமா மொபிலிட்டி. எபிலிட்டி அப்படிங்கிறது என்னன்னு உங்களுக்கு நான் விரிவாக்கமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படின்னு சொல்லப்படுற விஷயம் வந்து, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை பண்ணுறீங்கன்னாலும் அதை பண்ணக்கூடிய மாதிரி இருக்கணும்.
நீங்கள் இப்போ உங்களோட கையை தூக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கையை தூக்க முடியணும். அது உங்களோட நினைக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயமே வந்து உங்களோட மைண்ட்குள்ளே தான் நடக்குது. அந்த ஒரு ப்ராசஸ் நடக்கும்போது உங்களோட கை தூக்கப்படணும். அதுக்கு உங்களோட உடம்பு ஃப்ளெக்சிபிளாக இருக்கணும். அதுக்கு தேவையான அளவு நீங்கள் ப்ரோட்டீனு, நியூட்ரிஷன்ஸ் எல்லாமே கொடுத்துருக்கணும். தேவையான அளவு நீங்கள் உங்களோட உடம்பை அசைவுலையும் வச்சுக்கிட்டே இருக்கணும், அதிர்வுலையும் வச்சுக்கிட்டே இருக்கணும். அது மூலியமாக தான் ஃப்ளெக்சிபிளாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஒரு புரிஞ்சுக்கிட்டே தான் ஆகணும். அப்புறமா இருக்கிறது எபிலிட்டி. இந்த ஒரு விஷயத்தை பண்ணுறதுக்கு நான் ஏபிளாக இருக்கணும். அதாவது இந்த ஒரு விஷயத்தை என்னால் பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கணும். இப்போது என்னால் ஒரு 20 கிலோ தூக்க முடியும் அப்படிங்கிறது ஓகே, ஃப்ளெக்சிபிளாக தூக்க முடியும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கலாம். என்னால் ஒரு 50 கிலோ தூக்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுறது எபிலிட்டி. ஓகேவா? உங்களால் மட்டும்தான் அந்த ஒரு 50 கிலோ தூக்க முடியும்னா உங்களை சுற்றி இருக்கிறவங்கள அது ஒரு எபிலிட்டி. அதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ட்ரெயின் பண்ணணும். ஸோ 50 கிலோ தூக்கணும்னா அப்படியே எடுத்தோம் கவுத்தோம்னு 50 கிலோ தூக்கிட முடியாது. அதுக்காக நீங்கள் 20 கிலோ, 30 கிலோ, 40 கிலோன்னு ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி ட்ரெயின் பண்ணி உங்களோட எபிலிட்டியை வளர்த்துக்கணும். ஆக்சுவலாக நான் இப்போ பேசுகிறது கூட நீங்கள் என்னோடய ஃபர்ஸ்ட் எபிசோட் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த ஒரு பேசுகிற எபிலிட்டி அதிகமாக இருக்குது. எபிலிட்டி அப்படிங்கிறது வளர்த்துக்கிறது, ட்ரெயின் பண்ணுறது. ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது உங்களோட உடம்புல ஆல்ரெடி இருக்கிறது, அதை இன்னும் ஃப்ளெக்சிபிளாக மூமெண்ட்டாக வச்சுக்கிறது தான் ஃப்ளெக்சிபிலிட்டி. எபிலிட்டிங்கிறது உங்களோட உடம்புல நீங்கள் பண்ண முடியும் அப்படின்னு உணர்ற சில பல விஷயங்கள், அதை இன்னும் ட்ரெயின் பண்ணுறது மூலியமாக இன்னும் ஏபிளாக இருக்கலாம். இன்னொரு விஷயம் மொபிலிட்டி. மொபிலிட்டி அப்படின்னு சொல்லப்படுறது வந்து எவ்வளோ நேரம், எஸ், அந்த ஒரு விஷயம்தான். நீங்கள் எவ்வளோ நேரம் அப்படி இல்லைன்னா எவ்வளோ மடங்கு தூக்கலாம் அப்படி இல்லைன்னா பண்ணுறலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். இப்போது என்னால் ஒரு மடிஞ்சிடலாம், அதாவது என்னால் வந்து குனிஞ்சு என்னோட காலை தொடலாம் அப்படிங்கிறது வந்து ஃப்ளெக்சிபிலிட்டி. ஓகேவா? என்னால் இன்னொரு அளவுக்கு குனிஞ்சு என்னோட காலோட கட்டை விரல் வரைக்கும் தொடலாம் அப்படிங்கிறது எபிலிட்டி. அந்த கட்டை விரலை தொட்டு என்னால் இவ்வளோ நேரம் ஸ்டே பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் நேரம் நான் நின்றுக்கிட்டு இருப்பேன், ஒரு 15 செகண்ட் நிற்பேன் அப்படிங்கிறது மொபிலிட்டி. ஓகேவா? ஸோ நீங்கள் ஃப்ளெக்சிபிலிட்டி எபிலிட்டியை ட்ரெயின் பண்ணுறது வரைக்குமே ஓகே தான். பட் மொபிலிட்டி அப்படின்னு வரும்போது உங்களுக்கு நிறைய பொறுமை வேணும். அந்த ஒரு பொறுமையை கையாளுறதை தான் இவர் ஆக்சுவலாக மொபிலிட்டி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்திருப்பார். ஸோ இவர்கிட்ட இருந்து நம்ம எடுத்துக்க வேண்டிய ஒரு பெரிய எடுத்துக்காட்டே இதுதாங்க. ஃப்ளெக்சிபிலிட்டி அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம், உங்களோட உடம்புல டெய்லி இருக்க வேண்டிய ஒரு விஷயம். அப்படியே நீங்கள் வந்தீங்கன்னா எபிலிட்டி உங்களோட உடம்புக்கு மட்டுமே முடிஞ்சுது அப்படி இல்லைன்னா உங்களோட உடம்புக்கு முடியும் அப்படின்னு உணர்ற ஒவ்வொரு விஷயமுமே எபிலிட்டி தான். அப்புறமா மொபிலிட்டி, இந்த ஒரு விஷயத்த என்னால் எவ்வளோ நேரம் வேணாலும் பண்ண முடியும், எவ்வளோ வேணாலும் பண்ண முடியும். என்ன சொல்கிறீங்க? இப்போது என்னால் எவ்வளோ நேரம் தான் கையை சுற்றிக்கிட்டு இருக்க முடியும் அப்படின்னா அது எபிலிட்டி, என்னால் எவ்வளோ நேரம் கையை சுற்றிக்கிட்டு இருக்க முடியும். பட் இதுக்கு மேலேயும் என்னால் கையை சுற்றிக்கிட்டு இருக்க முடியும்னா அது மொபிலிட்டி. அது மூலியமாக ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களால் புதுசாக பண்ண முடியும். ஓகேவா?
படம் நடிக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து ஸ்விம்மிங் பூல்குள்ளே இருந்துக்கிட்டு கடலுக்குள்ளே இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஸ்விம்மிங் பூல்குள்ளே இறங்குறதுக்கு ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி வேணும். ஸ்விம்மிங் பூலில் இறங்கிட்டோன்னா அதுக்குள்ளே தாக்கு பிடிக்கிறதுக்கு ஒரு எபிலிட்டி வேணும். அதுக்கப்புறமா மூச்சு, ஓகே, அந்த ஒரு மூச்சை அப்படியே நிறுத்தி வச்சுக்கிறதுக்கு ஒரு மொபிலிட்டி வேணும். இந்த ஒரு விஷயத்தை தான் இவர் அழகாக 3 விஷயமா மென்ஷன் பண்ணி சொல்லியிருந்தார். ஸோ இதுதான் நம்ம டொவினோ தாமஸ் கிட்ட இருந்து எடுத்துக்கிட்ட எடுத்துக்காட்டு. நிகழ்ச்சியை முடிச்சுக்கலாமா? ஓகே சோல்ஜர், சூப்பரான தேவையான சில பல விஷயங்கள் நம்ம பேசியிருந்தோம். ஸோ உங்களுக்குமே கூட பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். டெய்லி ரூட்டீன் கொஞ்சம் அழகாக வச்சுக்கோங்க. அப்போ வந்து இன்னும் நோய்கள் தவிர்த்துக்கலாம். எனக்குமே கூட ஒரு 2 நாள் மிஸ் ஆனிச்சு, தூக்கி போட்டு சாத்து ராயா ராயான்னு ஆயிடுச்சு. ஸோ ஜாக்கிரதையாக இருந்துக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிறேன். அப்புறம் அஃப்கோர்ஸ் சில பல ஃபேஷன் வந்து நமக்கு தேவையில்லாதது, ஜஸ்ட் பார்க்குறோம் தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறதுனால அதை பண்ணணும் அப்படின்னு அவசியமே இல்லை. ஓகேவா? ஸோ அடுத்ததாக இருக்கிறது எஸ், எடுத்துக்காட்டு பகுதியில் நம்ம சொல்லியிருந்த எபிலிட்டி, மொபிலிட்டி, இது எல்லாத்தையுமே ட்ரெயின் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் சுற்றுச்சூழலை புரிந்து கொள், அதை மாற்றுவதற்காக அப்படிங்கிறத ஞாபகப்படுத்திட்டு நான் இப்போது நிகழ்ச்சியிலிருந்து கிளம்புறேன். இன்னொரு நாள் வருவேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் சல்லு. போயிட்டு வாங்க. டாட்டா.